Hello friends, welcome to Vazhviyal விருந்தில். இன்றைக்கி நாம் வந்து பார்க்க போகிறது ரேஷன் அரிசியை வச்சு எப்படி வந்து மொறு மொறுன்னு முறுக்கு செய்கிறங்கிறதாங்க பார்க்குறோம். இது வந்து நான் ஒன்றரை படி அரிசி வந்து ரேஷன் அரிசி ஊற வச்சு தான் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு வந்து செய்ய போகிறோம். ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறினும். அரிசி கழுவுறதுக்கு முன்னாடி நல்லா உப்பு போட்டு நல்லா களைஞ்சி எடுத்துக்கிட்டு ரெண்டு மணி நேரம் ஊறின பின்னாடி நல்லா மாவை ரவை பதம், அதாவது கொஞ்சம் பொறபொறப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். ரொம்ப நைஸாக இட்லி தோசைக்கு ஆகிற மாதிரி ஆட்டிடாதீங்க. கண்டிப்பாக நல்லா ஆட்டி ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா தனியாக நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இதில் காரத்துக்காக மிளகாத்தூள், நான் அரிசி ஆட்டும் போதே பார்த்திங்கன்னா கொஞ்சம் உப்பு வந்து ஆட் பண்ணிட்டேன். நீங்கள் காரம் தகுந்தாற் போல் மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா அரை கிலோ பொட்டுக்கடலையை நான் அரைச்சி மாவாக எடுத்திருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் இதில் கடல மாவு இருக்கு இல்லைங்களா, நந்தி மாவு, அதை வந்து அரை கிலோ அதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். மொத்தமாக வந்து சேர்த்து பார்த்திங்கன்னா ரெண்டு கிலோ உள்ள மாவு வந்து நம்மளுக்கு வந்து பிசைஞ்சு எடுக்கணும். நல்லா மாவு பிசைகிறது தான் வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு வந்து நம்மளுக்கு ரொம்ப சாஃப்டாக வரும். ஒன்றோடு ஒன்று அந்த அரிசி மாவும் கடல மாவும் நல்லா பிசைஞ்சு விட்டுக்கணும். இப்போ இந்த ரெண்டு கிலோ மாவில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாக நூறு முறுக்கு வந்து நம்ம அசால்ட்டாக வந்து சுடலாங்க. முறுக்கு அப்படின்னாவே அதுக்கு வாசத்துக்கு ஓமும் எள்ளும் தாங்க ரொம்ப சிறப்பு. ஸோ இதை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எள்ளை வந்து முதல்ல கல் இருக்காத மாதிரி நல்லா தண்ணியில் அலசி காய வச்சு அதுக்கப்புறமா வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் ஓமமும் வறுத்து எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து டோட்டலாக ஐம்பது கிராம் இருந்தால் போதும். இது அறுபத்தி இருபத்தஞ்சி, அது இருபத்தஞ்சி கிராமு. நல்லா ஆறின பின்னாடி இந்த மாவில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு நல்லா உறவு சேரணுங்க. இந்த மாதிரி உள்ள ஒன்றோடு ஒன்றா இதாகிற மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கணும். மாவு பிசைறதுலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து முறுக்கு வந்து சூப்பராக வருங்க. பிசையும் போதே வந்து பார்த்திங்கன்னா அந்த முறுக்கோட வாசம் வந்து நல்லாவே வருது. இந்த கன்சிஸ்டன்ட் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து கண்டிப்பாக பிசைஞ்சு எடுத்து வச்சுக்கணும். ஒரு டெஸ்ட்டுக்காக வந்து பார்த்திங்க அப்படின்னா முறுக்கு உலக்கில் மாவு போட்டு புளிஞ்சு பார்த்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்ட் இருந்தால் தான் நம்ம ஈஸியாக வந்து முறுக்கு சுட முடியும். ஸோ இந்த மாதிரி உலக்கு மாதிரி பிடிச்சி பிடிச்சி முறுக்கு உலக்கில் போட்டு நம்ம வந்து இப்போ முறுக்கு சுட போகலாங்க. லா ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த முறுக்கு போடுறதுக்கு முன்னாடி லைட்டாக ஓரத்தில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு நம்ம போட்டோம் அப்படின்னா புளியும் போது கொஞ்சம் ஈஸியாக வரும், ரொம்ப டைட்டாக இருக்காது. ஸோ பாருங்கள் நல்லாவே வருது. ஒவ்வொன்றா அந்த அரிக்கரண்டியில் வந்து நம்ம போட்டு எண்ணெய் காயிரும். நல்லா காய்ச்சி பின்னாடி போட்டோம் அப்படின்னாவே முறுக்கு வந்து நல்லா வரும். எண்ணெய் காயாத அப்படியே போட்டிங்கன்னா ஒரு சில டைம் வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் பொங்கி எல்லாம் வழிஞ்சிரும். ஸோ அந்த டிப்ஸையும் ஃபாலோ பண்ணிக்குவாங்க கண்டிப்பாக.
லைட்டாக வெந்த பின்னாடி ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி சிட்டிக்கிறதுல திருப்பி விட்டுக்கோங்க. ஃபங்க்ஷன் டைம் அப்படின்னாவே எங்கள் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முறுக்கு அதிரசம் இந்த மாதிரி செய்வோம். பாருங்கள், பார்க்கவே ரொம்ப அழகாக வந்திருக்கு. இன்றைக்கி முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. அசால்ட்டாக வந்து நீங்களும் வீட்டிலே வந்து பார்த்திங்கன்னா ரேஷன் அரிசியை வச்சு முறுக்கு செய்யலாங்க. பதினஞ்சு நாள் ஆனாலுமே பார்த்திங்கன்னா இந்த மொறுமொறுப்பு தன்மை கண்டிப்பாக வந்து போகவே போகாது. முறுக்கு ஃபுல்லாக சுட்டு எடுத்த பின்னாடி ஒரு கவரில் போட்டு நல்லா இறுக்கமாக கட்டி வச்சு டெய்லிக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணும் அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆரோக்கியம் என்பது அனைவரின் வசமாகட்டும்.